எல்லாரும் வணக்கம், நான் உங்களோட பாதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss season நைனில் ஒரு சம்பவம். காலங்காத்தாலேயே எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி காலங்காத்தால நம்மளுடைய பார்வதி பேசிகிட்டு இருந்த விஷயம். அதாவது நேற்று எபிசோடு முடிஞ்ச உடனே, ஞாயிற்றுக்கிழமை எபிசோடு முடிஞ்ச உடனே எல்லாத்துக்கும் ஒரு மைண்ட் செட் இருந்தது, என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நமக்கு நல்லா தெளிவாக தெரியும்ல, நம்மளோட இருப்பை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி யார் யார் ஆசைப்படுவாங்க இந்த பிக் பாஸ் சீசனில் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்கும் அப்படின்னா, யாருக்கு விசிபிலிட்டி அதிகமாக போதோ அவங்கள நம்ம டவுன் பண்ணுறதுக்கு என்ன வழியோ, யாரை வச்சு ஈஸியாக டவுன் பண்ணலாம், யார் அவங்ககிட்ட ஆல்ரெடி வன்மத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஆல்ரெடி பார்த்துப்பாங்க. ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கேம் ஆடுவா. அப்போ தான் போயிட்டு வந்து சாண்ட்ரா ஆல்ரெடி ரொம்ப லோ இடத்துல இருக்கிறாங்க, டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறதுல இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு காலங்காத்தால போயிட்டு வந்து சாண்ட்ராவோட காதை வந்து பார்வதி கடிச்சிட்டு இருக்கா. என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்லை இந்த விக்ரம் வந்து பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து இந்த கேமில் ஆடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பெனிஃபிட் பண்ணிக்கிறாரு. இப்போ ரம்யா கூட சுற்றிட்டு இருக்காரு, அந்த இடத்துல போய் க-, வந்து ரம்யா கூட வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தால் கூட அந்த இடத்துல என்னை வந்து சரியாக கேட்கல, எனக்கே எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு என்னையும் எல்லா இடத்துலையும் திட்டு வாங்க வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து போய் வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு விக்ரமோட கேம் பிளேயை பார்த்துட்டு அது சர்வே பண்ணுற வரைக்கும் சர்வே பண்ணிக்கணும், அதே மாதிரி வந்து அதை தாண்டி வந்து இது பண்ணிக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சர்வே பண்ணுற வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறையாக சொல்லிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் கேமே ஆக்சுவலி. பிக் பாஸ் சீசனில் வந்து நமக்கு வந்து ஒருத்தவங்க வந்து போஸ்டிங் கொடுத்தா ரம்யா என்ன பண்ணியிருப்பான்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போய் இவங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் போஸ்டிங் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு வந்து பெனிஃபிட்டாக வந்து செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நாமினேஷன் பண்ணுறதே வந்து ரம்யாவை தான் பண்ணி வச்சிருக்காரு விக்ரம். ஏன்னா நீ தலையாக அந்த இடத்துல ஒழுங்காக வேலை செய்றியா அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா நான் வந்து நீ தலையாக ஒழுங்காக வேலை செய்யாமல் நான் உனக்கு உட்காந்து சொம்படிச்சிட்டு இருந்தா விக்ரமுக்கோட பேரும் ஆட்டோமேட்டிக்காக அடி வாங்கிருங்கிறது விக்ரமுக்கே தெரியும். அதனால தான் ரம்யாவுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணவே இல்லை. பார்வதிக்கு அது தெரிஞ்சு போச்சு. ஸோ இவன் கேமை கரெக்டாக ஆடுறான், மைண்ட் மைண்ட் கேம் கரெக்டாக ஆடுறான், ப்ளஸ் வந்து விஜய் சேதுபதியை திட்டு வாங்காமல் எப்படியோ அவன் தப்பிச்சுக்கிறான், அதுவும் வந்து அவனுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம இதோட கேமை கொண்டு வந்து சேர்த்தணும், நம்ம நம்மளுடைய கேம் ஒழுங்காக ஆடணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு புரிஞ்சு. அதனால சாண்ட்ராட்ட போய் சொல்லும்போது சாண்ட்ரா சொல்கிறா, இந்த இடத்துல வந்து நான் கமருதீன் இருக்கானா, கமருதீன் சாண்ட்ராட்ட வந்து பார்வதி சொல்கிறா, கமருதீன்ட்ட நான் பேசுகிறேன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு அப்படிங்கிற விஷயத்த நல்ல ஒரு வார்த்தை சொன்னாலே ஆ ஒரு நல்ல ஒரு குட் புக்கில் இருக்கும் அப்படின்னு அவங்க கூட, பட் ஆனால் அது அந்த கேமுன்னு வரும்போது நான் அந்த இடத்துக்குள்ளே கொண்டு போய்க்க மாட்டேன் அப்படின்லாம் வந்து பார்வதி சொல்கிறேன். அதுக்கு வந்து சாண்ட்ரா சொல்கிறேன், சாண்ட்ரா சொல்கிறாங்க இது மாதிரி இதை நீ வந்து என்ன தான் சொன்னாலும் சரி நான் எல்லாரையும் நம்ப மாட்டேன், யாரையுமே எங்களை முழுசாக நம்ப மாட்டேன், யாரையும் நம்பணும்னு அவசியம் கிடையாது. அதையும் தாண்டி பார்வதி சொல்லிட்டே இருக்கு, தன்னோட கருத்தை சாண்ட்ராட்ட எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லி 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 விதைக்க வேண்டியது. ஏன்னா சாண்ட்ராட்ட சிரிச்சு முகமாலாம் பார்வதி நிறைய நேரத்தில் பேசுனது கிடையாது. ஆனால் ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக இந்த மாதிரி டைமில் வரும்போது சிரிச்சுக்கிட்டே நம்ம போய் வந்து இவங்கள மைண்டில் போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணி நம்மளுடைய மைண்ட் செட்டை கொண்டு போயிட்டு வந்துக்கலாம். அதாவது இந்த பாயிண்ட் அவங்க மைண்டில் ரெஜிஸ்டர் ஆனால் தான் நம்மளுடைய கேம் வந்து நம்ம ஒழுங்கா ஆட முடியும் அப்படிங்கிறனால போயிட்டு வந்து புஷ் பண்ணிட்டு இருக்குது. பக்கத்தில் ரம்யா, ரம்யாவுக்கு வந்து இந்த மாதிரி புறம் பேசுறதுலாம் ஈஸியாக வரும். பட் ஆனால் வந்து கேம் ஆடுறதுக்குலாம் ஒன்றும் பெருசாக வராது. கேமில் அந்தளவுக்கு வந்து பெரிய நாலேஜ் இல்லைனாலும் இல்லை எல்லாருமே என்னையும் இப்படி தான் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் இவங்களுக்கு பெனிஃபிட்டாக சொல்கிறாங்க, ஆனால் என்கிட்ட வந்து எல்லாருமே ஆப்போசிட்டாக பேசிக்கிறாங்க. அதுதான் கேமு. இப்போது மனுஷங்க பதினஞ்சு பேர் இருக்காங்க, இந்த பதினஞ்சு பேரில் அடுத்து வந்து அஞ்சு நாலு வாரம் தான் இருக்குது. நாலு வாரம் அஞ்சு வாரத்துக்குள்ளே அத்தனை பேரையும் தூக்கணும்.
டபுள் டபுள் எவிக்ஷனில் தூக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கேம் ஆடணும். நீ இன்னும் அப்படியே சோத்து மூ சோத்து மூட்டை மாதிரி அப்படியே உட்காந்து வச்சுட்டோம்னா, பேனு கடந்தோம்னா அப்புறம் எப்படி வந்து கேம் ஆட முடியும்? மைண்ட் கேம் ஆடணுங்கிறது தான் விஷயமே. ரம்யாவுக்கு மைண்ட் கேம் பற்றி தெரியாது, டாஸ்கில் வந்து என்ன நினச்சுன்னு தெரியாது. அன்றைக்கி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கெட் பிரச்சனை போய் என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்டால், விஜய் சேதுபதி கேட்டால் அதுக்கே என்ன சொல்கிறது, ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் ரம்யாவோட மெமரி பவர் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாரிட்டி இல்லாத ஒரு கேம் ப்ளே பண்ணி அறுபத்தி மூணு நாட்கள் தாண்டி ஒரு புள்ள உள்ளே வந்திருக்கிறது மிகப்பெரிய சாதனை. உலகத்தில் எந்த ப்ரோக்ராமும் அப்படி நடக்காது. எதுக்கு இவ்வளோ பெனிஃபிட் கிடைச்சிது அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. உள்ளுக்குள்ளே இருக்கவங்க கொடுத்த அந்த வேல்யூ தான் மேட்டர்னு வச்சுங்களேன். இன்னும் கூட பார்வதி பேசினே தான் இருக்குது. பார்வதி பேசிகிட்டு இருக்கிற விஷயத்தில் சாண்ட்ராக்கு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சது, சரி இவகிட்ட நம்ம பேச தேவையில்ல, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அமைதியாக எப்படி இந்த தமிழில் பார்த்தீங்க பாருங்கள், அதில் எப்படி அமைதியாக உட்காந்துருக்காங்க அதே மாதிரி உட்காந்துட்டு நீ என்னென்ன உளர முடியுமோ உளறு, எவ்வளோ பேச முடியுமோ பேசு, உன்னோட நான் பெரிய வன்மை கொடுவோன், அதனால் நீ வன்மத்தை கொட்டுற வரைக்கும் கொட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா மூணு பேரோடைய மெயின் டார்கெட் என்ன, விக்ரம் இந்த கேமில் எப்படி சர்வே ஆயிருக்கான், விக்ரம் என்ன கேம் ப்ளே பண்ணுறான், நம்ம நல்லபடியாக குட் புக்கில் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கூட எப்படி சர்வே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து பார்வதி கூட சண்டை போட்டுட்டு இருக்க வரைக்கும், பார்வதி விக்ரம் கூட சண்டை போட்டுருக்க வரைக்கும், இந்த வன்மங்கள் இருக்கிற வரைக்கும் கேம் நல்லா உயிர் போட இருக்கும். சாண்ட்ராக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது, ஓ இவங்கெல்லாம் இப்படி பேசி பேசி நம்ம மைண்டை மாற்றுறாங்க. ஸோ நமக்கு இப்போ வந்து பிரஜினுக்காக நம்ம கேம் ஆடணுங்கிற மைண்ட் செட்டே கிடையாது. அதனால சாண்ட்ராவுக்கு நல்ல ஒரு பூஸ்டப் கிடச்சி பண்ணால் நல்லாயிருக்கும். நேற்று பண்ண அந்த பர்ஃபார்மன்ஸை தாண்டி இந்த ஓவர் the top வந்து ஃபீல் பண்ணி அழுவுறது இந்த மாதிரி கண்டென்ட்லாம் வந்து விட்டுட்டு கேம் அடிச்சு கேம் ஆனாங்கல்ல, ஒரு டாஸ்க்கு பிக் பாஸ் கொடுக்கும்போது அங்கே போய் டென்ஷன் பண்ணி ஒரு கேம் ஆனாங்களா, அந்த மாதிரி கேம் ஆனால் சாண்ட்ராக்கு செம வாய்ப்பு இருக்குது. ரம்யா இந்த வாரத்தோடு வெளியே போயிட்டால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற முதல் ஆளாக நான் தான் இருப்பேன். ஏன்னா ஒரு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கொடுக்க முடியாத ஒரு கேமாக இருக்கிறது, ஒன்றும் யூஸே கிடையாது. பட் ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து விக்ரமை வந்து ஒரு இடத்துக்கு நோக்கி நகர்த்தி கொண்டு போகிறாங்க, அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. வினோத் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு ஆங்கிளில் ஓடிட்டுருக்காரு. பட் ஆனால் விக்ரமை டார்கெட் பண்ணி வன்மத்தை கொட்டி இது எப்படியாவது அவனோட கேமை உடைக்கணும், அவனோட ஸ்ட்ராட்டஜியை நம்ம உடைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக மூணு பேர் உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னும் எவ்வளோ பிளான் பண்ணுறாங்க, எவ்வளோ ஓவர் the top வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த போக போக தெரியும்னு நினைக்கிறேன். லைவ்ல நீங்கள் கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களோட கருத்துல கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மூணு பேர், இந்த மூணு ஜீவன்களுமே வன்மத்தை வந்து அதிகமாக உள்ளுக்குள்ளே வச்சுட்டு காட்டுறவங்க. ரம்யா கொஞ்சம் லைட் வெர்ஷன், சாண்ட்ரா கொஞ்சம் அதிக வெர்ஷன், பார்வதி அதை விட அதிக வெர்ஷன். ஸோ அதாவது ஸ்மால், மீடியம், லார்ஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம மறுபடியும் பார்த்து பேசுவோமே.